வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். குடியேற்ற விதிகளில் புதிய மாற்றங்களையும் புதிய திட்டங்களையும் அறிவித்துள்ள கனடா அரசு. டொனால்டு டிரம்பின் அடுத்த இலக்கு வர்த்தக ஒப்பந்த மீறலால் வரிகள் அதிகரிக்கப்படுமா? கனடாவுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. நோயாளிகளை கைவிட்ட மருத்துவமனை. கனடா மருத்துவமனையில் நடந்த பேரதிர்ச்சி சம்பவம். போலீசுக்கு சவால் விட்ட இளைஞன் 24 மணி நேரத்தில் 7 வழக்குகள். நடந்தது என்ன? டொரண்டோவில் அதிர்ச்சி துப்பாக்கிச்சூடு, உயிருக்கு போராடும் நபர். இனி தொடர்பான விரிவான செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கனடா நாட்டு பொருட்கள் மீதான வரிகளை 25% 35% உயர்த்தி ஒரு நிர்வாக உத்தரவில் கையெழுத்திட்டுள்ளார். ஆகஸ்ட் 1ஆம் தேதிக்குள் ஓர் உடன்பாடு எட்டப்படாத நிலையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நடவடிக்கையை வல்லுநர்கள் ஓர் அரசியல் அழுத்தமாகவே பார்க்கின்றனர். கனடா அமெரிக்கா மெக்சிகோ சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்தின் உள்ள பொருட்கள் இந்த வரி உயர்விலிருந்து விலக்கு அளிக்கப்படும் என்று வெள்ளை மாளிகை உறுதிப்படுத்தியுள்ளது. கனடா அமெரிக்க உறவுகளில் நிபுணத்துவம் பெற்ற டொரண்டோ பெருநகர பல்கலைக்கழகத்தின் வரலாற்று பேராசிரியர் ரோன் ஸ்டாக் கனடா நாட்டு பொருட்கள் மீது ட்ரம்ப் விதித்துள்ள 35% வரி ஓர் தந்திரோபாய நடவடிக்கையே அன்றி இறுதி முடிவு அல்ல என்று அவர் கூறியுள்ளார். பேரம் பேசுதலில் அதிகபட்ச சலுகைகளை பெறுவதற்காக ஜனாதிபதி ட்ரம்ப் வலுவான நிலைப்பாடுகளை எடுப்பதாக கூறியுள்ளார் என்று ஸ்டாக் குறிப்பிட்டார். கனடாவிலிருந்து பெரிய சலுகைகளை பெற்றால் குறைந்த வரி விகிதத்தை ஏற்க அவர் தயாராக இருப்பதாக தான் நம்புவதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்கா விதித்துள்ள 35% புதிய வரி இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தக உறவில் புதிய சவால்களை ஏற்படுத்தியுள்ளது. தற்போது இது குறித்து கனடாவின் வர்த்தக அமைச்சர் டொமினிக் லெப்லாங் ஏமாற்றத்தை வெளிப்படுத்தியுள்ளார். இருந்தபோதிலும் ஒரு தீர்வை எட்டுவதில் அவர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். கனடா பிரதமர் மார்க் கார்னி மற்றும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ஆகியோர் வரும் நாட்களில் இதுகுறித்து பேசுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுவதாக அவர் கூறியுள்ளார். இந்த பேச்சுவார்த்தைகளின் முக்கிய நோக்கம் இரு நாடுகளிலும் வேலைவாய்ப்புகளை பாதுகாப்பதும் பொருட்களின் தடையற்ற பரிமாற்றத்தை உறுதி செய்வது ஆகும் என்று லெப்லாங் மேலும் குறிப்பிட்டார். அமெரிக்க வெள்ளை மாளிகை இந்த வரி விதிப்புக்கு காரணமாக கனடா ஃபென்டனைல் போதைப்பொருள் கடத்தலை கட்டுப்படுத்த தவறியதாகவும் அமெரிக்க பொருட்களுக்கு பதிலடி வரிகளை விதித்ததாகவும் குற்றம் சாட்டியுள்ளது. இருந்தபோதிலும் பேச்சுவார்த்தைகள் தகவல் நிறைந்ததாகவும் ஆக்கப்பூர்வமாகவும் இருந்ததாக லெப்லாங் விவரித்தார். கனடா இருதரப்புக்கும் நன்மை பயக்கும் ஒரு உடன்பாட்டை காண உறுதி பூண்டுள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் மார்க் கார்னியும் இந்த வரி விதிப்பு குறித்து தனது ஏமாற்றத்தை வெளிப்படுத்தியதுடன் கனடா அரசாங்கம் நாட்டின் பொருளாதாரத்தை வலுப்படுத்துவதில் கவனம் செலுத்தி வருவதாகவும் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கனடாவின் பெரும்பாலான இறக்குமதிகளை வரிகளிலிருந்து பாதுகாக்கும் வர்த்தக ஒப்பந்தத்தை அடுத்த இலக்காக கொண்டிருக்கலாம் என நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இது கனடாவின் பொருளாதார மற்றும் வர்த்தகத்தில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே ட்ரம்ப் நிர்வாகம் எஃகு மற்றும் அலுமினியம் போன்ற குறிப்பிட்ட சில கனடிய இறக்குமதிகள் மீது 25 முதல் 50% வரை வரிகளை விதித்துள்ளது. தற்போது அனைத்து கனடிய பொருட்கள் மீதும் 35% வரியை விதிக்கப் போவதாகவும் ட்ரம்ப் அச்சுறுத்தியுள்ளார். இது நடந்தால் கனடாவின் பொருளாதாரம் மந்த நிலைக்கு செல்லக்கூடும் என்றும் சுமார் 1.5 மில்லியன் வேலைகள் ஆபத்தில் இருக்கக்கூடும் என்றும் பொருளாதார வல்லுநர்கள் கணித்துள்ளனர். இந்த வரி விதிப்புகளுக்கு கனடாவிலிருந்து அமெரிக்காவுக்கு போதைப்பொருள் கடத்தப்படுவதாக ட்ரம்ப் காரணம் கூறினாலும் இது ஒரு சாக்குப்போக்கு என்று பலரும் கருதுகின்றனர். வர்த்தக பற்றாக்குறையை குறைப்பதே அவரது உண்மையான நோக்கமாக இருக்கலாம் என்றும் அவர்கள் எச்சரிக்கின்றனர். இந்த அச்சுறுத்தல்கள் கனேடிய வணிகங்கள் மற்றும் நுகர்வோர் மத்தியில் பெரும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. ஒருவேளை இந்த வரிகள் நடைமுறைக்கு வந்தால் கனடாவின் பல பொருட்களின் விலைகள் கணிசமாக உயரும். உதாரணமாக ஒரு பான் தற்போதைய விலையிலிருந்து, அதாவது $3.50 $5 உயரக்கூடும். நிபுணர்களின் கூற்றுப்படி இந்த அச்சுறுத்தல்கள் 2026 நடைபெறவுள்ள CUSMA பேச்சுவார்த்தைகளில் கனடாவுக்கு அழுத்தம் கொடுக்கும் ஒரு தந்திரமாக இருக்கலாம். இருப்பினும் ட்ரம்பின் கணிக்க முடியாத தன்மையால் கனடா அனைத்து சாத்தியக்கூறுகளுக்கும் தயாராக இருக்க வேண்டும் என்றும் அவர்கள் எச்சரிக்கின்றனர். ஒன்டாரியோ பிரீமியர் டக் ஃபோர்ட் ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். வடமேற்கு ஒன்டாரியோவில் உள்ள பிரதான நெடுஞ்சாலைகளை இரட்டிப்பாக்கும் திட்டத்துக்கு தனது முழு ஆதரவையும் அவர் தெரிவித்துள்ளார். அதிகரித்து வரும் அபாயகரமான விபத்துக்களை தொடர்ந்து தண்டர் பே மற்றும் நிபிகோன் இடையேயான ஹைவே 11-17 மற்றும் ஹெனோரா வரையிலான ஹைவே 17 ஆகியவற்றை இரட்டிப்பாக்க மாகாண அரசு உறுதியளித்துள்ளது. இதனுடன் ஹைவே 69ஐயும் 4 வழிச்சாலையாக விரிவுபடுத்தும் பணியும் மேற்கொள்ளப்படும் எனவும் கூறப்பட்டுள்ளது. இந்த நெடுஞ்சாலைகளில் குறிப்பாக குளிர்காலத்தில் பயணம் செய்வது மிகவும் அபாயகரமானது என்பதை பிரீமியர் ஃபோர்ட் ஏற்றுக்கொண்டுள்ளார். இருப்பினும் இந்த மெகா திட்டத்துக்கான தெளிவான காலக்கெடுவோ அல்லது வரவு செலவு திட்டமோ இன்னும் அறிவிக்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. வடக்கு ஒன்டாரியோவில் நடைபெற்ற நீண்ட நேர வாகன துரத்தலுக்கு பிறகு தேடப்பட்டு வந்த நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். வின்சர் மற்றும் நோர்த் பே மற்றும் ஒன்டாரியோ மாகாண காவல்துறையினரின் கூட்டு நடவடிக்கையின் போது இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. ஏற்கனவே போதைப்பொருள் கடத்தல் மற்றும் காவல்துறையிடமிருந்து தப்பித்தமை போன்ற குற்றங்களுக்காக தேடப்பட்டு வந்த 28 வயதான நபரையை அதிகாரிகள் நோர்த் பேயில் கண்டுபிடித்தனர். அதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் அவரது வாகனத்தை 2 காவல்துறை வாகனங்களை பயன்படுத்தி நிறுத்த முயன்றனர். அப்போது சந்தேக நபர் அந்த வாகனங்களை மோதிவிட்டு தப்பிச் சென்றதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து ஒன்டாரியோ மாகாண காவல்துறையினர் மோப்பநாய் பிரிவு உட்பட சந்தேக நபரை தேடும் பணியில் இணைந்தனர். பின்னர் அவர் மேலதிக அசம்பாவிதங்களின்றி கைது செய்யப்பட்டு மேலதிக விசாரணைக்காக நோர்த்பேக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். அவர் மீது போதைப்பொருள் கடத்தல், அதிகாரிகளிடமிருந்து தப்பியோடுதல், அபாயகரமாக வாகனம் ஓட்டுதல் உள்ளிட்ட பல புதிய குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு பிணை விசாரணைக்காக காவலில் வைக்கப்பட்டுள்ளார். கனடாவின் வான்கூவர் பகுதியிலுள்ள மிஷன் மெமோரியல் மருத்துவமனையின் அவசர சிகிச்சை பிரிவில் ஞாயிற்றுக்கிழமை இரவு பணியில் மருத்துவர்கள் யாரும் இல்லை என்று பிரேசர் ஹெல்த் அத்தாரிட்டி அறிவித்துள்ளது. இந்த திடீர் அறிவிப்பால் நோயாளிகள் பெரும் சிரமத்துக்கு ஆளாகியுள்ளனர். அறிக்கையின்படி ஞாயிற்றுக்கிழமை மாலை 5 மணிக்கு பிறகு அவசர சிகிச்சை பிரிவுக்கு புதிய மருத்துவர்கள் யாரும் பணியில் இருக்க மாட்டார்கள் என்று தெரிவிக்கப்பட்டது. ஏற்கனவே சிகிச்சை பெற்று வந்த நோயாளிகளை இரவு 11 மணி வரை பணியில் இருந்த மருத்துவர் கவனித்துக் கொண்டார். அதன் பிறகு திங்கட்கிழமை காலை 8 மணி வரை மருத்துவர்கள் இல்லாததால் அவசர சிகிச்சை பிரிவு தற்காலிகமாக செயல்படாத நிலையில் இருந்தது. இந்த நேரத்தில் செவிலியர்கள் பணியில் இருந்து அடிப்படை உதவிகளை வழங்கவும் நோயாளிகளை வேறு மருத்துவமனைக்கு மாற்றவும் உதவி செய்துள்ளனர். பணியாளர் பற்றாக்குறை காரணமாக இந்த நிலை ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. உயிருக்கு ஆபத்தான அவசர மருத்துவ உதவி தேவைப்படுபவர்கள் 911 என்ற எண்ணை அழைத்து அருகிலுள்ள மற்ற மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ் மூலம் செல்லுமாறு பிரேசர் ஹெல்த் அத்தாரிட்டி அறிவுறுத்தியுள்ளது. மிஷன் மெமோரியல் மருத்துவமனையில் இதுபோன்ற சம்பவம் இந்த வருடத்தில் நடப்பது முதல் முறை அல்ல என்பதும் குறிப்பிடத்தக்கது. பணியாளர் பற்றாக்குறையால் மருத்துவமனை சேவைகளில் பாதிப்பு ஏற்படுவது அந்த பகுதியில் அதிகரித்து வருவதாக தகவல் தெரிவிக்கின்றன. இதனால் பொதுமக்களிடையே கவலைகள் எழுந்துள்ளது. கனடாவின் பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாணத்தின் உட்பகுதிகளில் கடுமையான இடியுடன் கூடிய மழைக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்ற கனடா இந்த எச்சரிக்கையை வெளியிட்டுள்ளது. இந்த இடியுடன் கூடிய மழையின் காரணமாக சேதத்தை ஏற்படுத்தக்கூடிய ஆலங்கட்டி மழை, பலத்த காற்று மற்றும் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. அதே நேரத்தில் மின்னல் காரணமாக காட்டுத்தீ ஏற்படுவதற்கான ஆபத்து அதிகரித்துள்ளதாக பிரிட்டிஷ் கொலம்பியா காட்டுத்தீ சேவை கவலை தெரிவித்துள்ளது. சனிக்கிழமை அன்று 14,000 மின்னல் தாக்குதல்களும் புதன்கிழமை முதல் 62,000க்கும் மேற்பட்ட மின்னல் தாக்குதல்களும் பதிவாகியுள்ளன. மனிதனால் ஏற்படும் தீயை தடுப்பதில் பொதுமக்கள் மிகுந்த அவதானத்துடன் இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். மாகாணத்தில் ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் நிலவரப்படி 143 காட்டுத்தீ சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. அவற்றில் 55 தீ கட்டுப்பாட்டை மீறி எரிந்து கொண்டிருக்கின்றன. ஆகவே பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்குமாறு அறிவுறுத்தப்படுகின்றார்கள். டொரண்டோவின் டவுன்டவுன் பகுதியில் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் 36 வயது மதிக்கத்தக்க நபர் ஒருவர் உயிருக்கு ஆபத்தான காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக டொரண்டோ போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் என்டர்டெயின்மெண்ட் மாவட்டத்தில் ஜான் தெரு மற்றும் அடிலேட் தெரு சந்திப்புக்கு அருகே சனிக்கிழமை இரவு 10:30 மணியளவில் நடந்துள்ளது. துப்பாக்கிச்சூட்டு சத்தம் கேட்பதாக கிடைத்த தகவலின் பேரில் சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் துப்பாக்கிச்சூட்டு காயங்களுடன் இருந்த நபரை கண்டுபிடித்தனர். உடனடியாக அவர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். சம்பவ இடத்துக்கு அருகில் வைத்து இரு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். அவர்களிடமிருந்து துப்பாக்கியொன்றும் பறிமுதல் செய்யப்பட்டது. கைது செய்யப்பட்டவர்கள் 26 மற்றும் 22 வயதானவர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அவர்கள் மீது கடுமையான தாக்குதல் மற்றும் அங்கீகரிக்கப்படாத துப்பாக்கி வைத்திருத்தல் உள்ளிட்ட பல குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இருவரும் ஞாயிற்றுக்கிழமை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். மேலும் இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பிரேஸ்பிரிட்ஜில் தீயினால் முற்றாக சேதமடைந்த குடியிருப்பு ஒன்றிலிருந்து மேலும் 2 உடல்கள் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பான கொலை வழக்கில் தேடப்படும் சந்தேக நபர் தொடர்ந்தும் தலைமறைவாகவே இருந்து வருகின்றார். பியட்ரஸ் டவுன் லைன் சாலையில் தீக்கிரையான வீட்டிலேயே இந்த 2 உடல்களும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. மீட்கப்பட்டவர்களின் அடையாளங்கள் இதுவரை உறுதிப்படுத்தப்படவில்லை எனவும் பிரேத பரிசோதனையின் பின்னரே மேலதிக தகவல்கள் வெளியிடப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக ஆகஸ்ட் 1ஆம் தேதி அதே இடத்தில் ஆணொருவரின் மரணம் தொடர்பில் கொலை குற்றச்சாட்டில் தேடப்பட்டு வரும் 29 வயதான மிச்சல் கிரே என்பவரை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். சந்தேக நபரான மிச்சல் கிரே பிரேஸ்பிரிட்டைச் சேர்ந்தவர் என்றும் அவர் சுமார் 5 அடி 8 அங்குலம் உயரமான வெளிர் பழுப்பு நிற முடி மற்றும் தாடியுடன் கூடிய வெள்ளை இனத்தவர் என விவரிக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
ஒன்டாரியோ மாகாண காவல்துறை ஹைவே 417 ஒரு வாகனத்தை அதிவேகமாக இயக்கியதுக்காக நிறுத்திய போது வாகனத்தில் இருந்த யாரும் சீட் பெல்ட் அணியவில்லை என்பது கண்டுபிடிக்கப்பட்டது. ஆய்வின் போது காரில் இருந்த இருக்கைகளை விட அதிகமானோர் பயணம் செய்ததும் 9 வயது குழந்தை உட்பட காரில் இருந்த யாரும் சீட் பெல்ட் அணியவில்லை என்பதும் தெரியவந்தது. இதனையடுத்து அதிவேகமாக வாகனம் ஓட்டியதற்காக ஓட்டுநருக்கு $295 அபராதமும் 16 வயதுக்குட்பட்ட பயணிக்கு சீட் பெல்ட் அணியாததுக்காக கூடுதலாக $240 அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் சீட் பெல்ட் அணியாத மற்ற பயணிகளுக்கும் அபராதம் விதிக்கப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. தற்போது போலீசார் இதுகுறித்து வாகன ஓட்டிகளுக்கு எச்சரிக்கையும் விடுத்துள்ளார். இனிமேல் சீட் பெல்ட் அணியாமல் சென்றால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. ஒன்டாரியோவின் காக்ரேன் நகரில் 26 வயது நபர் ஒருவர் 24 மணி நேரத்துக்குள் 2 முறை போலீசாரிடம் சிக்கியுள்ளார். ஞாயிற்றுக்கிழமை காலையில் மது போதையில் வாகனம் ஓட்டியதாக சந்தேகத்தின் பேரில் நிறுத்தப்பட்ட அவருக்கு 3 நாள் ஓட்டுநர் உரிமை தடை விதிக்கப்பட்டது. ஆனால் அந்த தடையை மீறி அடுத்த 24 மணி நேரத்துக்குள்ளாகவே திங்கட்கிழமை காலை ஒரு மோட்டார் சைக்கிளை அதிவேகமாக சத்தத்துடன் ஓட்டிச் சென்றபோது மீண்டும் போலீசாரால் மடக்கி பிடிக்கப்பட்டார். தற்போது அவர் மீது உரிமம் ரத்து செய்யப்பட்ட நிலையில் வாகனம் ஓட்டியது, காப்பீடு இல்லாதது உட்பட மொத்தம் 7 குற்றச்சாட்டுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் அவரது மோட்டார் சைக்கிளும் 7 நாட்களுக்கு பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
கனடிய அரசாங்கம் 2025ஆம் ஆண்டிற்கான தனது குடியேற்ற திட்டங்களில் பல முக்கிய மாற்றங்களையும் புதிய திட்டங்களையும் அறிவித்துள்ளது. இந்த மாற்றங்கள் எக்ஸ்பிரஸ் நுழைவு, மாகாண நியமன திட்டங்கள், குடும்ப ஸ்பான்சர்ஷிப் மற்றும் தற்காலிக வதிவிட விதிகள் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளை பாதிக்கின்றன. 2025ஆம் ஆண்டில் கனடாவின் குடியேற்றம், அகதிகள் மற்றும் குடியுரிமை அமைப்பு அதாவது IRCC தொடர்ந்து எக்ஸ்பிரஸ் நுழைவு டிராவை நடத்தி வருகிறது. இந்த டிராவில் பொது டிராவை தவிர சுகாதாரம் மற்றும் பிரெஞ்சு மொழி திறன் போன்ற குறிப்பிட்ட வகைகளை இலக்காக கொண்ட டிராவும் அடங்கும். சமீபத்திய டிராவில் சுகாதாரத்துறை சார்ந்த தொழிலாளர்களுக்கான குறைந்தபட்ச விரிவான தரவரிசை அமைப்பு அதாவது CRS மதிப்பெண் 475 இருந்தது. மேலும் 4000 பேருக்கு விண்ணப்பிக்க அழைப்புகள் அனுப்பப்பட்டன என்பதும் குறிப்பிடத்தக்கது. மாகாண நியமன திட்டம் அதாவது PNP மற்றும் கனடிய அனுபவ வகுப்பு அதாவது CEC ஆகியவற்றுக்கான டிராவும் தொடர்ந்து நடத்தப்படுகின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதன்படி மாகாண நியமன திட்டங்களில் ஒரு சில மாற்றங்கள் வந்துள்ளது. அதாவது PNPயில் ஒரு சில மாற்றங்கள் வந்துள்ளது. அதன்படி பல மாகாணங்கள் தங்கள் PNP திட்டங்களின் மாற்றங்களை அறிவித்துள்ளன. உதாரணமாக ஆல்பர்டா அட்வான்டேஜ் குடியுறவு திட்டம் அதாவது AAIP என்று சொல்வார்கள், அதனுடைய விண்ணப்ப கட்டணத்தை ஏப்ரல் 1ஆம் தேதி 2025 முதல் $1500 உயர்த்தியுள்ளது. பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாண நியமன திட்டம் அதாவது BCPNP என்று சொல்வார்கள், அந்த திட்டம் 2025ஆம் ஆண்டில் பொதுவான அல்லது முன்னுரிமை தொழில் சார்ந்த அழைப்புகளை மீண்டும் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படவில்லையாம். மாறாக மாகாணத்தின் பொருளாதாரத்துக்கு அதிக பங்களிப்பை வழங்கக்கூடிய குறிப்பிட்ட விண்ணப்பதாரர்களுக்கு மட்டுமே குறைந்த எண்ணிக்கையிலான அழைப்புகள் விடுக்கப்படுமாம். மனிடோபா மாகாண நியமன திட்டம் அதாவது MPNP தொடர்ந்து குறிப்பிட்ட தொழில்களுக்கான டிராவை நடத்தி வருகிறது. அடுத்ததாக புதிய குடியேற்ற திட்டங்கள் மற்றும் கொள்கைகள் பற்றி பார்த்தோமேயானால் 2025ஆம் ஆண்டில் பல புதிய குடியேற்ற திட்டங்கள் மற்றும் கொள்கைகள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. அதன்படி பெற்றோர் மற்றும் தாத்தா பாட்டி திட்டம் அதாவது PGP திட்டத்தில் 2025ஆம் ஆண்டிற்கான இந்த திட்டம் தற்போது திறக்கப்பட்டுள்ளது.
2020ஆம் ஆண்டில் ஆர்வத்தை வெளிப்படுத்திய விண்ணப்பதாரர்களிடமிருந்து லாட்டரி முறையில் தேர்வு செய்யப்பட்டு விண்ணப்பிக்க அழைப்புகள் அனுப்பப்படுகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக புதிய நிரந்தர வதிவிட வழிகள், அதாவது கிராமப்புற சமூகம் மற்றும் குடியேற்ற முன்னோடி திட்டம், ரூரல் கம்யூனிட்டி இமிகிரேஷன் பைலட் அப்படின்னு சொல்வார்கள். அது மட்டுமல்லாமல் பிரெஞ்சு மொழி பேசும் சமூக குடியேற்ற முன்னோடி திட்டம், அதாவது பிராங்கோபோன் கம்யூனிட்டி இமிகிரேஷன் பைலட் என்று சொல்வார்கள், ஆகியவை தற்பொழுது தொடங்கப்பட்டுள்ளன. மேலும் பொருளாதார நகர்வு பாதைகள் முன்னோடி திட்டத்தை, அதாவது எக்கனாமிக் மொபைலிட்டி பாத்வேஸ் பைலட் திட்டத்தை ஒரு நிரந்தர திட்டமாக மாற்றும் பணிகளும் நடைபெற்று வருகின்றன. அடுத்ததாக தற்காலிக வதிவிட கொள்கைகளில் ஒரு சில மாற்றங்கள், அதாவது கனடாவில் உள்ள தற்காலிக குடியிருப்பாளர்களின் எண்ணிக்கையை மொத்த தொகையில் 5% குறைக்கும் இலக்கை IRCC நிர்ணயித்துள்ளது. மேலும் பட்டப்படிப்புக்கு பிந்தைய பணி அனுமதி திட்டம், அதாவது PGWP திட்டம் மற்றும் சர்வதேச மாணவர்களின் வாழ்க்கை துணைக்கான திறந்த பணி அனுமதி விதிகளும் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. அடுத்ததாக அட்லாண்டிக் குடியேற்ற திட்டத்தின் கீழ் விண்ணப்பிப்பவர்களுக்கான குறைந்தபட்ச தீர்வு நிதி, அதாவது மினிமம் செட்டில்மெண்ட் ஃபண்ட் அப்படின்னு சொல்வார்கள், அதனுடைய தேவைகள் தற்பொழுது அதிகரிக்கப்பட்டுள்ளன. அதனுடைய தொகையை அதிகரித்திருக்கிறார்கள். அதை பற்றிய தகவல்கள் விரைவில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மாற்றங்கள் கனடாவின் பொருளாதார மற்றும் சமூக தேவைகளை பூர்த்தி செய்வதையும் குடியேற்ற முறையை சீரமைப்பதையும் நோக்கமாக கொண்டுள்ளனவாம். கனடாவிற்கு குடிபெயர திட்டமிடுபவர்கள் இந்த சமீபத்திய மாற்றங்கள் மற்றும் தேவைகள் குறித்து தங்களை புதுப்பித்துக் கொள்வது அவசியம் என்று சொல்லப்படுகிறது.
கல்கரி மாநகரின் மைய பகுதியில் கட்டப்பட்டு வரும் 6 மாடிகளை கொண்ட மலிவு விலை வீட்டுத் திட்டம் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. அடையக்கூடிய வீடுகள் அட்டெனபிள் ஹோம்ஸ் என்று பெயரிடப்பட்டுள்ள இந்த திட்டம் ஏப்ரல் மாத நடுப்பகுதியில் அட்கோ கல்கரி ஆலையில் கட்டுமான பணிகளை தொடங்கியது. இந்த வீட்டுத் திட்டத்தில் முன்பே தயாரிக்கப்பட்ட 84 மாடுலர் வீடுகள் உள்ளன. தற்போது ஒவ்வொரு பெட்டியிலும் 2 வீடுகள் கொண்ட 56 பெட்டிகள், அத்துடன் படிக்கட்டுகள் மற்றும் மின்தூக்கி பாவனைகளுக்கான சிறிய பெட்டிகள் ஆகியவை கிரேன் மூலம் பொருத்தப்பட்டு வருகின்றன. அட்கோ கட்டமைப்புகளின் தலைவர் ஆடம் பீட்டியின் கருத்துப்படி இந்த வீடுகளில் வீட்டு உபகரணங்கள், சுவர்கள், ஜன்னல்கள் மற்றும் இயந்திர மற்றும் மின்சார அமைப்புகள் உட்பட கிட்டத்தட்ட அனைத்து வேலைகளும் முடிக்கப்பட்டுள்ளன. இறுதிக்கட்டமாக சிறிய மெருகூட்டல் வேலைகளும் கட்டிடத்தின் வெளிப்புற உறைப்பூச்சும் சேர்க்கப்படும். கல்கரி நகரம் எதிர்கொள்ளும் வீட்டு நெருக்கடியை சமாளிக்கும் நோக்கில் அறிவிக்கப்பட்ட 7 இலாப நோக்கற்ற மலிவு விலை வீட்டு முயற்சிகளில் இதுவும் ஒன்றாகும். இந்த கட்டிடம் இன்னும் சில வாரங்களில் முழுமையாக கட்டி முடிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஜனவரி 1ஆம் தேதி முதல் குடியிருப்பாளர்கள் குடியேற தொடங்குவார்கள் என்றும் கூறப்படுகின்றது. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. மேலும் தொடர்ந்து செய்திகளை பெற்றுக்கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கு வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவுக்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.